இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ibc Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர்கள் அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக மூன்று ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு எட்டாம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். கன்னியா ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த அந்த குரு பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ இது வந்து அஷ்டம, அதாவது இது வந்து குரு இந்த குரு பயிற்சி நன்மையை தான் செய்ய போகிறது. எப்பயுமே அஷ்டம குரு என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபரை கை வைப்பார், ஒரு மன உளைச்சலை கொடுப்பாரு, ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த நிலை இனிமேல் தாண்டியாச்சு. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தங்களுக்கு பெரிய அளவில் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவுகள் உங்களை விட்டு போயிருக்கும். ஸோ நூற்றம்பது பா முதல்ல வந்து இந்த கன்னியாராசி உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது இந்த கன்னியாராசி. அதில் இந்த முதல்ல உத்தர நட்சத்திரத்தை பார்ப்போம். அறிவு, ஆற்றல், பணிவு, திறமை கொண்ட நபர்கள் இவர்கள். ஒரு நொடியில் உணர்ச்சி மிகுதியால் கோவப்பட்டால் அதை உடனே புத்தி கூர்மையால் சரி செய்வார்கள். இவங்களா ஒன்று சொல்லுவாங்க, அதை சரி பண்ண இவங்களா அதை சாமர்த்தியமாக முடிச்சிருவாங்க. அடுத்த ஓராண்டு காலம் குடும்ப நிர்வாகமாகட்டும், ஆஃபீஸ், ஃபைனான்ஸ், கிராம தலைவர்கள் போன்ற தலைமை பதவிக்கு வாய்ப்புகள், போட்டி ஏதாவது எலெக்ஷன்லாம் வந்தால், கிராம எலெக்ஷன்லாம் வந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் செல்வாக்கு மற்றவர்களுடன் க கட்டுப்பட்டு நடப்பவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய திறமை திறமைக்கேற்ற நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் சுகாதிபதி கலத்திரஸ்தானாதிபதியுமான சுபராக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ஏழுக்குடைய குரு பகவானும் நான்கு கூடிய சுகாதிபதியும் ஒன்பதாம் இடத்திற்கு வருவதால் அப்பாவுக்கு உடல் சம்பந்தப்பட்ட இதுவரை இருந்த பிணிகள்லாம் விலகும். பூர்வீக வீட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கிறவர்களெல்லாம் மீண்டும் அங்கேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் ஏழாம் இடத்தில் கேது பகவானும் ராசியில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் இருப்பதால் கூட்டாளிகளுக்கு மாரகம், கூட்டாளிகளோட பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிடையே சில சச்சரவுகள் தோன்றி மறையும். மனஸ்தாபங்களுக்கு இடம் கொடுக்காமல் உணர்ச்சி வசப்படாமல் கவனமுடன் இருப்பது நல்லது. வீண் விரயம் செய்யாத நீங்கள் ஆடம்பரத்தை இந்த டைமில் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தனவரவு திருப்தி அளிக்கும். திருமண தடைகள் ஏற்பட்டு விலகும். ஸோ திருமண தடை இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் விரு திருமண தடை விலகி திருமணத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் மதிப்பு கூடும். புகழ், கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகள், பெரிய குருமார்கள் சந்திப்பு, ஆன்மீக பயணங்கள், வெற்றிகள் கிடைக்கும். கன்னியாராசி உத்திர நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் பாசம், நேசம், பண்பு, ஒழுக்கம், நேர்மை இதெல்லாம் கொண்ட நீங்கள் இந்த காலகட்டத்தில் அரசு வேலைக்கு போட்டித் தேர்வு எழுதுகின்ற பெண்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கசப்புகள் எல்லாம் விலகும். குழந்தையை வரம் ஏங்கி தவிக்கின்ற உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று பாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வித்தரம் உயரும். கல்வியில் அதிக நாட்டம் உண்டாகும். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது போல இந்த காலகட்டத்தில் ஆசிரியர் பேச்சை கேட்டீர்கள் என்றால் அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆர்வ மிகுதியால் தகுதிகளை விட கூடுதல் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் புதன் சந்திரன் இணைப்பு. புதனுடைய ராசியில சந்திரனோட நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த காலகாலம் வெற்றியா இருக்கும். இயற்கையாகவே உங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி மீது பார்வை படுகிறார். இதுவரை இருந்து வந்த வில பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிணக்குகள்லாம் நீங்கும். கொடுத்த வராக்கடன் எல்லாம் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களது வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டே மற்றவர்கள் இருப்பார்கள். குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதைகள் கூடும். முசு முகவசீகரம் ஏற்படும். யாரையும் எல்லோரையும் எங்கே எவ்விதம் எவ்வி எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து நடப்பீர்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க எதுவான சமயமாக இருந்தாலும் கிடைக்கும். புகழ் பிரபலத்தன்மை உங்களுக்கு அடைவீர்கள். இந்த சமூக வலைதளத்தில் யூடியூப் நடத்துகிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் புகழடைஞ்சு அதிகமான சப்ஸ்கிரைபர் ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சிருக்கவங்களாம் இந்த டைமில் லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எப்பயுமே குரு பார்வை புகழை தரும். ஸோ கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருங்கள். அதுக்குன்னு ஏதாவது சப்ஜெக்டில் கண்டென்ட்டாக மாதிரி நீங்கள் கண்டென்ட்டாக மாறிடாதீங்க. தசைப்பிடிப்பு, மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். செரிமான கோளாறு போன்றவற்றை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்தக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரங்களை அதை தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா வீட்டில் மாட்டி கொஞ்சம் பேர் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு குடிகாரன்ற பேர் கிடைச்சி உங்களுடைய உயர் அதிகாரி உங்களை மதிக்காமல் போயிடுவாங்க. செல்வாக்கு சொல்வாக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைப்பதெல்லாம் செயல்கள் செய்து அடுத்தவர்களின் பார்வை உங்கள் வசம் திரும்பக்கூடிய வண்ணம் நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. குடும்பம், உத்தியோகம் போன்றவற்றை சிறப்பாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கொண்ட லட்சியங்கள் செயல்களில் காட்டி கடினமான விஷயங்களையும் சாதாரணமாக முடித்துக் கொள்வீர்கள். நண்பர்களிடம் தகாத சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டு அதில் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
எதை யாரையும் கண்டு கொள்ளக்கூடாத எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஒரு சின்ன விஷயத்தை கூட அலட்சியமாக நடத்தக்கூடாது. இந்த டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நடந்துக்கணும் அரசியல்வாதிகள். சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரம் புதனுடைய தன்மை. ஸோ செவ்வாய் புதம் கோபமும் இருக்கும், வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கக்கூடிய இடம் இது. ஸோ அனைவரிடம் யதார்த்தமாக பேசி பழகக்கூடிய நீங்கள் அடுத்த ஓராண்டுகளுக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் பொறுமை வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கௌத்தம் செய்யக்கூடாது. சுகாதிபதியின் பார்வை தனக்காரகரின் பார்வை உங்கள் மீது விழுவதால் குற்றம் பார்க்க சுற்றம் இல்லை போல, குற்றம் பார்த்தால் சுற்றம் கிடையாது என்பது போல இந்த காலகட்டத்தில் சொந்தக்காரர்கள் ஏதாவது உங்களை பற்றி தப்பாக பேசினா கவலைப்படாதீங்க. அவங்களால ஒரு சில ஆதாயங்களும் ஏற்படும். சிலருக்கு நண்பர்களுடன் தாக்கம் உருவாகும், தர்க்கம் உருவாகும். மனைவிடன் ஊழல்கள் காரணமாக அலாதி பிரியம் ஏற்படும். இந்த டைமில் கணவன் மனைவிக்குள்ள அன்பு பாசம் அதிகரிக்கும், தாம்பத்தியம் அதிகமாக இருக்கும். சில தடை தாமதங்கள் தோன்றினாலும் வெற்றிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரமாக கல்யாணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இருக்கின்ற துறையில் பிரபலங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். அதே போல கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய நான்கு ஏழு கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் அமர்ந்து பார்ப்பதால் இந்த டைமில் நீங்கள் இருக்கின்ற துறையில் மதிப்பு மரியாதை புகழ் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களின் அன்பான கனிவான அடக்கமான குணங்களால் உங்கள் வீட்டில் மரியாதை புகுந்த வீட்டிலும் பிறந்த வீட்டிலும் கிடைக்கும். திறமையுடன் விளங்குவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த டைமில் குழந்தை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முரட்டுத்தனமான பிடிவாதத்தை களைந்து மா ஆசிரியர்களுக்கு மரியாதை தர வேண்டும். போட்டித் தேர்வுகளில் தொடர்ந்து எழுதுவாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்களுடன் தர்க்கம் செய்வதை கைவிட வேண்டும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தன்னிலையை தக்க வைத்துக் கொள்ள முன்கூட்டி எதிர்வரும் லாப நஷ்டங்களை கவ கவனிக்க வேண்டும். எந்த ஒரு சின்ன பொறுப்பில் இருக்கவனையும் திட்டக்கூடாது. அவன் நாளைக்கு எதிராக உங்களுக்கு எதிராக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக கன்னியாராசி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமை தோறும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலம் அல்லது மாரியம்மன் கோயிலுக்கு போய் ஒன்று சிவன் ஸ்தலத்துக்கு சென்று சிவனுடைய மனைவியான பார்வதிக்கு ஒரு நெய் விளக்கு போடணும். இல்லை அப்படின்னா மாரியம்மன் கோயிலுக்கு போய் மாரியம்மனுக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு வாருங்கள். இந்த கன்னியாராசிக்கு குரு பெயர்ச்சி நல்லதாகவே அமையும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குரு, இப்போ கன்னியாராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு. அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வீட்டை விட்டு ஓடி போயிட்டான், லவ் பண்றான் அப்படி கிடையாது. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்ற மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் பொழைச்சி சொந்த ஊர்ல ராஜா மாதிரி வந்து இறங்குறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க. ஸோ அந்த அமைப்பு இருக்கிறதுனால கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு திங்கட்கிழமை தோறும் அம்பாளை தரிசித்து வாருங்கள், மாரியம்மனை கும்பிட்டு வாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். குறிப்பாக உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு என்ன என்ன கோயிலுக்கு போகணுன்றத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அதில் நான் இலவசமாக நான் டீட்டெயில்டாக எந்த நட்சத்திரத்துக்கு போகணும், என்ன கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலோட லொக்கேஷன் மேப்புன்னு டீட்டெயிலாக நான் போட்டிருக்கேன். அதில் போவதால் உங்களுக்கு என்ன பலன்கள் என்பதை டீட்டெயிலாக போட்டிருக்கேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னுடைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கட்டுரைகள்லாம் படிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நிறைய ஜோதிட கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நேயர்களே, இன்னொரு ச நல்லதொரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
இது.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.